ஆனால் ஆரம்பத்தில் நான் அக்கௌண்டன்சி முடித்த கையோடையே சில சில படங்களுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. கஷ்டம் தராமல் அவர்களே பெட்ரோல் எல்லாத்தையும் வாங்கி வச்சு நிறைய விஷயங்களை முதல்ல முன்னேற்பாடாகவே நிறைய பெட்ரோல் எல்லாத்தையும் வாங்கி வச்சு நிறைய அனுபவங்கள் இருக்கின்றது. அதாவது முதல் முதலில் முழு நீள திரைப்படத்தில் ஒரு ப்ரொஃபஷனல் இயக்குனரோட நடித்தது என்ற உங்களோட ஃபேஸுக்கு மூக்குத்தி போட்டால் நல்ல வடிவாக இருக்கு. tamilsanku நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நான் முதல் பிஸ்னஸில் தான் இருந்தேன். நான் பிஸ்னஸில் இருந்து இப்போ நடிக்க வாரத்துக்கு காரணமே இந்த இன்ஸ்பிரேஷன் வந்து எங்களோட அப்பா. அப்போ வாழ்க்கையில் எல்லாத்தையும் சாதிச்சாச்சு. சரி, எங்களோட அப்பா மாதிரி நானும் ஒரு நடிகனாக வந்து ஆசைப்பட்டேன். அதன் விளைவு தான் நான் நடிக்க வந்ததுக்கான காரணம். ஆனால் ஆரம்பத்தில் நான் அக்கௌண்டன்சி முடித்த கையோடையே சில சில படங்களுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. இந்தியா படங்களுக்கு சின்ன சின்ன வேடங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. எனக்கு குடும்ப சூழ்நிலை, பொருளாதார சிக்கல், அதால் நான் பெருசாக செய்ய இல்லை. பிறகு இந்த ஆசைகள் விருப்பங்கள் எல்லாத்தையும் என் தாயாரிடமும் வீட்டிலையும் சொன்னபடியாக அவர்களும் சம்மதித்தார்கள். அதன் பின்பு தான் நான் முழு நேர நடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த துறைக்குள் வந்தேன். ஆமாம், mookuthipoo என்ற படம் இளவாணி இயக்கத்தில் மிகவும் விரைவில் வர இருக்கின்றது. அதாவது சினிமாவுக்கு வர இருக்கின்றது, தியேட்டர்ஸுக்கு வர இருக்கின்றது. மிகவும் சந்தோஷம். இந்த படத்தில் நடித்ததுக்கான அனுபவம் என்று சொல்லப்போனால் சுவாரஸ்யமான நிறைய அனுபவங்கள் இருக்கின்றது. அதாவது முதல் முதலில் முழு நீள திரைப்படத்தில் ஒரு ப்ரொஃபஷனல் இயக்குனரோட நடித்தது என்ற ஒரு சந்தோஷம். ரெண்டாவது நல்ல க்ரூ, அதாவது டீம் வந்து நல்ல ஒரு டீம். ஆனால் உண்மையாகவே மிகவும் சந்தோஷமான நாட்களாக முடிந்தது. நான் நினைக்கிறேன் ஒரு 15 நாள் ஷூட் போயிருக்கும். அந்த 15 நாட்களுக்குள்ளேயே நாங்கள் நிறைய அனுபவங்கள், நிறைய கற்கைகள் எல்லாம் சிறப்பாக அமைந்தது. ஆமாம், mookuthipoo ஷூட் டைமில் தான் எங்களுக்கு இந்த பொருளாதார சிக்கல், அதாவது COVID-19 என்ற ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த COVID-19 சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு பெட்ரோலுக்கெல்லாம் நிறைய கஷ்டப்பட்ட நாங்கள். அதாவது நாங்கள் ட்ராவல் பண்ணி லொக்கேஷன் சேஞ்ச், அதாவது வெவ்வேறு இடங்களுக்கு காட்சிப்படுத்தலுக்காக வெவ்வேறு இடங்களுக்கு பயணிக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. அப்போ இயக்குனரோட சேர்ந்த அந்த அந்த அவர்களது டீமும் சேர்ந்து நிறைய வேலைகள் முன்னாடியே நாங்கள் ஆர்டிஸ்ட்டுக்கு கஷ்டம் தராமல் அவர்களே பெட்ரோல் எல்லாத்தையும் வாங்கி வச்சு நிறைய விஷயங்களை முதல்ல முன்னேற்பாடாகவே நிறைய பெட்ரோல் எல்லாத்தையும் வாங்கி வச்சு கியூவில் நின்று கன பிரச்சனை, அதாவது தொற்று பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கும், எங்களோட லொக்கேஷன் போகணும், அப்படி நிறைய பிரச்சனைகளை மிகவும் யுக்திகரமாக கையாண்டதில் இயக்குனருக்கு பெருமை சேர்க்கின்றது இந்த படம். மற்றும்படி நான் பயந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த பொருளாதார நெருக்கடி வந்து இயக்குனர் திறமையால் அது வழங்கடிக்கப்பட்டதுன்னு தான் சொல்ல வேண்டும். அதே நேரம் இயக்குனருக்கு துணையாக இருந்த அவரது குரூ மெம்பர்ஸும் வந்து சரியான சப்போர்ட் செய்தவை. ஆர்ட் டைரக்ஷனில் இருந்து மற்ற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அல்லது என்னென்னு சொல்கிறது, டிஓபி, அசிஸ்டன்ட் டிஓபி, எடிட்டர் எல்லாருமே அந்த அந்த இடத்துல நின்று மிகவும் வெற்றிகரமாக சமாளித்து போட்டார்கள். mookuthipoo எப்படிப்பட்ட படம் என்று சொன்னால், mookuthipoo வந்து ஒரு ஒரு ஜனரஞ்சகமான படமாக நான் எதிர்பார்க்கிறேன். எப்படி என்றால் இது வந்து ஒரு ஒரு கலவை, அதாவது காமெடி இருக்கும், ஆக்ஷன் இருக்கும், துரோகம் இருக்கும், ஏமாற்று வேலை இருக்கும், நம்பிக்கை துரோகங்கள் இருக்குது, மற்றது ஒரு குடும்பம் சார்ந்த கதையாக இருக்கும். அதாவது ஒரு எழுத்தாளர் என்ற முறையில் இளவாணி ஒரு நல்ல ஒரு கதையை சூஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்கிறார். சமூக கருத்தும் இதில் இருக்குது. அதாவது நாங்கள் கருத்து சொல்ல வர இல்லை, ஆனால் கருத்தும் இதில் பதியப்பட்டிருக்கின்றது. ஆமாம், ட்ரெய்லரில் கொஞ்சம் அந்த மாதிரி தான் காட்டுவார்கள். ஆனால் படத்தில் நீங்கள் பார்க்காதான் போக போக தெரியுமென்ற மாதிரி படத்தை நீங்கள் படத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா தான் தெரியும் என்ற எனக்கான கதாபாத்திரம் எப்படியான ஒரு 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 வேல்யூவான கதாபாத்திரம் என்று உங்கள் மக்களுக்கு புரியும். மற்றும்படி படம் முழுக்கவே எனக்கு ஒரு ஒரு பாசிட்டிவான கேரக்டர் தான், ஒரு நல்ல கேரக்டர், சமூக சிந்தனை, சமூக ஆர்வலர் என்ற மாதிரி தான் இந்த படம் முழுக்க வர்றேன். படத்தில் வந்து நிறைய விஷயங்களை இயக்குனர் பேசிக்கொண்டு போகிறார். ஆனால் படத்தை நீங்கள் முழுமையாக பார்க்கன்னு தெரியும், அது நான் ஏமாற்றப்படவில்லை. இந்த mookuthipoo படத்தில் வந்து இயக்குனருடன் பயணித்த அனுபவங்கள் வந்து மிகவும் சுவாரஸ்யம். எப்படி என்றால், நான் ஏற்கனவே பல படங்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறேன். ஆனால் சில இயக்குனருடன் வித்தியாசமான அப்ரோச் இருந்திருக்கும். ஆனால் இந்த இயக்குனரில் வந்து அவ வந்து இந்த படத்தின் கதையே அவரோட கதை தான். அவ சிறு ஒரு நாவல் ஒன்றின் கதையை தான் அவ படமாக்கி இருக்கிறார் இளவாணி. இந்த படத்தில் வந்து அவரோட கதை கருத்தை படமாக்குறதுன்றது பெரிய ஒரு விஷயம். என்னென்னா அவருக்கு விருப்பப்பட்ட மாதிரி நாங்கள் நடிக்க வேணும், அவன் அந்த கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நடிக்க வேணும். அப்போ இது வந்து கிட்டத்தட்ட என்னென்ன சொல்கிறோன்னா சரியான ஒரு கஷ்டம். இயக்குனர் தனக்கு தேவையானதை எடுக்க வேணும். அப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு விதமான நடிப்பை கொடுப்போம், அது அவருக்கு ஒத்து வராமல் போகலாம். அப்போ அந்த அந்த சந்தர்ப்பத்தில் அவள் திருத்த சொல்லுவாங்க. அப்போ திருந்த சொல்லிக்கல அவ நடித்து காட்ட வேணும். அப்போ அவைக்கும் கஷ்டம், எங்களுக்கும் கஷ்டம். ஆனால் பிறகு பிறகு கொஞ்சம் எங்களுக்குள்ள என்னென்னு சொல்கிறது, அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு ஓகே இவ இதைத்தான் எதிர்பார்க்குறா ரெண்டு விஷயத்தில் இளவாணியோட பயணிக்க எனக்கு சுலபமாக அமைஞ்சுது.
ஒரு சீன் உண்டு. முதலே எங்களுக்கு அந்த டயலாக் எல்லாத்தையும் முதலே தந்து எங்களை ப்ரிப்பரேஷனுக்கு விட்டுடுவினோம். அப்போ ஸ்பாட்டில் போயிட்டு நான் டயலாக் எல்லாம் பாடமாக்கி எல்லாம் செய்துட்டு, ஓகே இதுதான் சுச்சுவேஷன், இதெல்லாம் இப்படி தான் நாங்கள் செய்ய போகிறோம்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் ஒரு இதில் போய்க்கல ஈழவாணி சொல்ல இல்லை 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 இப்படி இல்லைன்னா திருப்பி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்கன்னு மாற்றி விட்டுருவா. அப்போ அந்த அந்த இயக்குனரது திறமை அவன் செய்து காட்டுவா, டேக் போகும். மற்றும்படி அவ தனக்கு விரும்பினதை எங்களை கொண்டு எடுத்திருக்கிறான்றதான் இந்த படத்தில் முழுக்க முழுக்க அவன் கற்பனைக்கு ஏற்ற ஒரு கதாபாத்திரமாக நான் மாறி இருக்கிறேன்ன்றது உண்மை. ஆமாம், லங்காவூட்டில் வந்து இப்போ சினிமா வளர்ச்சி எப்படி என்று கேட்குற கேள்விக்கு பதில் எப்படி என்றால், எங்களோட இலங்கை இது, அதாவது லங்காவூட் தமிழ் சினிமான்றது இப்போ பிரபல்யமாக வந்து இருக்குது. ஏற்கனவே சில வெற்றி படங்கள் வந்து நிறைய கலெக்ஷன் எடுத்திருக்கணும். அண்மையில் கூட இலங்கையிலிருந்து வந்த படங்கள் வெளிநாடுகளில் ஓடி நிறைய நிறைய கலெக்ஷன் எடுத்திருக்கணும். இது முழுநீள திரைப்படங்கள் இப்போ தற்பொழுது வர வழிகிட்டு இருக்கிறது. மற்றது இண்டஸ்ட்ரியும் இப்போ பார்க்க போனால் நிறைய டிரெக்டர்ஸ், நிறைய ஆர்டிஸ்ட்னு சொல்லி வரியினம். மற்றது அடுத்தது ரெண்டாவது இப்போ பார்க்க போனால் இந்தியா கொலபரேஷனும் சேர்ந்து செய்துன்றிருக்கிறார்கள். அண்டபடியாக இந்த லங்காவூட்டின் வளர்ச்சி வந்து ஒரு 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 மாபெரும் வெற்றியை அடையும் என்று நானும் எதிர்பார்க்கிறேன், நானும் வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவர்கிட்ட.
தட்டி விட்டான் போலாம் கிடக்கு.